ஹலோ
சொல்லு மச்சான்.
மச்சான், எங்கடா இருக்கா?
வீட்டில் தான் மச்சான் இருக்கேன்.
மச்சான் எப்பவுமே நான் எப்ப பார்த்தாலும் டேய் முட்டா பையா, டேய் தற்கூரின்னு திட்டுவல நீ என்ன?
அதான் உண்மை.
டேய் இன்னைக்கு நான் ஒருத்தனை ஏமாத்தி வந்துக்கிறேன் மச்சான்.
டேய் கோத்தா, நீ ஏமாறாம இருறா மத்தவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் உன்னைய. அதுக்காக வந்து மத்தவனை போய் ஏமாத்துன்னு சொல்லல உன்னைய.
ஏய் அவன் என்னை ஏமாத்த பார்த்தா நான் அவனை ஏமாத்திட்டேன்.
உன்னை ஏமாத்த பார்த்தான். அப்படி என்ன ஏமாத்த பார்த்தேன்?
ஆ அந்த நம்ம பைபாஸ் இருக்குதுல்ல,
இந்த பைப், ஆமா அந்த பைபாஸ் ரோடு.
ஆ அந்த பைபாஸ் ஆப்போசிட்ல ஒரு பில்டிங் இருக்கு பாரு மச்சான், அப்பார்ட்மெண்ட்
ஆமாடா, சரியான பில்டிங், இருபது மாடி.
இருபது மாடி மச்சான்.
ஆ
அது நின்று நான் அண்ணாந்து பார்த்து நின்னேன்.
சரி.
செக்யூரிட்டி வந்தான். வந்துட்டியா நீங்க எங்க பில்டிங்லாம் பார்க்க கூடாது, நீங்க பாக்குற மாதிரி இருந்தா காசு கட்டணும்னா மச்சான்.
ஆ ஆ இது இருந்திருக்கும் மூஞ்சி. ஆ சொல்லு.
ஏய் ஃபுல்லா கேளுடா, என்னத்துக்கு காசு கட்டணும், எப்படி கட்டணும்னு கேட்டேன்.
ஆ
நீங்க ஒரு ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாத்தீங்கன்னா பத்து ரூபா கட்டணும், செகண்ட் ஃப்ளோர் பாத்தீங்கன்னா இருபது ரூபா கட்டணும், எத்தனை ஃப்ளோர் பாக்குறீங்க அவ்வளோ காசு கட்டணும்ட்டான்.
ஆ
ஒரு ஃப்ளோருக்கு பத்து ரூபான்ட்டான்.
ஆ
ஆ நீ இப்ப பாத்துட்ட, நீ சொல்லு காசு கொடுன்னா, நீ எதை மாத்த சொல்லு பண்ணான்.
ஆ ஆ
நானு பத்தாவது மாடி வரையும் பார்த்தேன் அப்படின்னேன். அப்ப நூறு ரூபா கொடு அப்படின்ட்டான்.
ஆ
நானு நூறு ரூபா கொடுத்துட்டு வந்து நூறு ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன் மச்சான்.
அடங்கோத்தா, கொடுத்துட்டியா நூறுரூவாய?
ஆ
நூறுரூவா கொடுத்துட்டியாடா?
ஆ கொடுத்துட்டேன் மச்சான்.
அட இழுச்சா.
ஏய் டேய் இருடா புள்ள கேளுடா.
ஆ
ஆனா நான் இருபதாவது மாடி வரையும் பார்த்தேன் மச்சான், இரநூறுவா கொடுத்துக்கணும், நூறு ரூபா கொடுத்து விட்டேன்.
அட தட்டு போனை விட கோத்தா.